117வது நாளில் இருக்கிறோம்.
முதல்ல போய் 15 பேரை சொன்னா அங்கே போய் ஆமிக்காரன் உள்ள கூப்பிடுவான்.
Cheddikulam ஆதார வைத்தியசாலை. இந்த பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி வந்து முகாமாக தான் இருந்ததாம். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்கணும், வீடியோ பார்க்குறவையாம், வேன் செஞ்சதுலேருந்து பார்க்குறவையாம். சும்மா ஜோதிச்சு பாருங்க, வன்னி பெருநில பகுதியில் இருக்கிற எல்லா மக்களையுமே கொண்டுட்டு இந்த பகுதியில் விட்டால் எந்த அளவுக்கு காட்டு மரங்கள் இங்கே பாருங்க, என்ன அழகா இருக்குண்டு. என்ன விஷயம் ஏன் இன்னைக்கு எங்களோட ஜாயின் பண்ணல? புவனேசனாக்கு வந்து கணவர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கொமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க.
தகர வீடு, மற்றது டென்ட், ஒவ்வொன்றும் ஒரு தரப்பால் போட்டு அப்படி.
மற்ற வந்து டென்ட்
சமைச்சு சாப்பிடணும் இந்த இடத்துல வந்து.
இது நல்ல
சரின்னு இருந்த முகாம் வந்துட்டு ஆனந்தகுமார சுவாமி என்ன இங்கே பாருங்க இடத்த. ஸோ அடிப்படை சுகாதார வசதிகள் இருக்காது, கணக்கு கணக்கு பிரச்சனைகள் இருக்கும், தொற்று நோய்கள் வேறு ஈஸியாக. பராட்டா, பருப்பு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களுடைய பயணத்தில் இன்றைக்கி 117வது நாளில் இருக்கிறோம். 120 நாளோட இந்த பயணம் வந்து முடிவடைய போகுது. ஆனால் 121வது நாள் வந்துட்டு, அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணத்தை வந்தடைய போகிறோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வவுனியாவில் தான் இருக்கிறோம். 117வது நாளில் நாங்கள் வவுனியாவில் புவனேசன் அந்த வீட்டு முத்தத்தில் அப்படியே வாகனத்தை பார்க் பண்ணிட்டு நின்றுனாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் ஒரு சின்னனா சமையல் ஒன்று போட போகிறோம். என்ன அப்போ
சமைக்கல, மீன் பிடிக்க போ.
ஓ மீன் பிடிக்க போகிறோம். அடுத்த பிளானில் சின்ன ஒரு மாற்றம், சமைக்கல மீன் பிடிச்சி இன்றைய நாள் என்னென்ன நடக்குது என்ற எல்லா விஷயங்களையுமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க போகிறோம். புவனேசனாட்ட ஒரு விஷயம் கேட்கணும், வீட்டை வந்து படுத்த பிறகு இப்படி இருந்தது.
அது அது வீட்டை வந்து படுத்தா எப்பயுமே எல்லாருக்கும் நல்லா இருக்குமே.
அதான் புவனேசனா நேற்று வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தது. மற்றது இந்த விடிய எழுப்பினோன்னு சொன்னார், முதுகு பெயின் எதுவுமே இல்லை, ரிலாக்ஸாக இருந்தாடா, நல்லா நிம்மதியாக இருந்தேன்னு சொல்லி. எப்பயுமே அந்த வீட்டில் என்ன தான் இங்கே தான் சுற்றினாலும் உலகத்தில் எந்த மூலைக்கும் இந்த பிறந்த வீட்டில் வந்துட்டு வளமையாக படுக்கிற இடத்துல படுக்கைக்குள்ள ஒரு நிம்மதி ஒன்று கிடைக்கும், அதான் புத்துணர்ச்சி ஒன்று கிடைக்கும்.
புத்துணர்ச்சி.
ஸோ இன்னும் எங்களுக்கு இருக்கிறது 4 நாள் முடிஞ்சோன்னே வீட்டை போயிட்டு ஒரு 10 நாள் வடிவாக ரெஸ்ட் எடுக்கணும். எப்பயுமே பெரிய லாங் ட்ரிப் எங்கேயாவது நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னால் ஒரு 3-4 நாடு சேர்ந்து போயிட்டு வருவேன். 3 மாத கணக்குக்கு. வீட்டை வந்து ஒன்றுமே சொல்கிறேன் இல்லை, வந்து ரிலாக்ஸாக படுத்திருக்கிறது. அதுக்கப்புறம் தான் மிச்ச வேலை எல்லாமே பார்க்குறது. அது என்ன பெரிய வேலையாக இருந்தாலும் அப்படி தான். அடுத்தது புவனேசனாக்கு வந்து கணவர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கொமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. நேற்றும் கோல் அடிச்சு சொல்லியிருந்தேன், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இல்லை தொடங்க தானே வேணும், பிறகு என்ன?
விட்டா துவங்கிருங்க லாஸ்ட்.
இந்த பாருங்க, அவருக்கு தயக்கப்படுறார். ஸோ கட்டாயமாக இந்த ட்ரிப் முடிஞ்ச உடனே முதலாவது வேலையாக புவனேசனாக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன்.
தயக்க வேணாம் இல்ல.
அதை நீங்கள் பார்ப்பீங்க.
எந்த நாள் பிளாக்கா போடுறோம்.
இல்லை நடக்கிற விஷயங்கள் அவர் டிரைவிங்கில் கணக்கு பேர் டூரிஸ்ட் ஆக்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறவர்.
நேரா நேரா
அப்போ அவர் வந்துட்டு அதை வீடியோக்குள்ளே போடக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விருப்பமான விஷயங்கள் அவருக்கு வாகனம் சம்மந்தமாக கணக்கு நாலேஜ் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக போடலாம். இல்லாட்டிக்கு புது வாகனங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த விலைக்கு வந்துட்டு அந்த வாகனம் தரமான்னு சொல்லி வீடியோஸ் போடலாம். அப்படி அவருக்கு நம்மளுக்கு நாலேஜ் இருக்குது, அது சம்மந்தமாக அவர் வீடியோ போடுவார். சரி, வாகனம் ரிவர்ஸ் பண்ணி அப்படியே வலிக்கிட்டாச்சு. நாங்கள் இதில் இருந்துட்டு எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். அடுத்தது ஜெஸ்ஸியை நாம் போய் பிக் பண்ணுவோம். ஓகே, ஹாலிடே ரெஸ்டாரண்ட் இங்கே தான் நாங்கள் அன்றைக்கி விடிய சாப்பிட போகிறோம். ஸோ உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம். இது வந்துட்டு பிரதான வீதி இருக்குது தானே, A9 ரோட்டோடமா அப்படியே இருக்குது.
ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் புவனேசன் அந்த வீடும். ஓகே, விடிய வந்துட்டு பராட்டா, பருப்பு, மேலே உருளைக்கிழங்கு, மீன் பொரியல், சம்பல் எடுத்திருக்கிறோம்.
ம்.
அடுத்தது இதில் முன்னுக்கு தெரிகிறது இருக்குது தானே, இது வந்துட்டு ஜோசப் Camp. இது வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் பழைய ஆட்களுக்கு. மற்றது புவனேசன் நாட்டை ஒன்று கேட்கணும். முந்தி சண்டே எல்லாம் முடிஞ்சு இங்கே வந்து முகாமில் இருக்கைக்கெல்லாம் புவனேசன் மற்றது இந்த vavuniya தான் வாழ்வு கொடுத்தேன்னு சொல்லிக்கணும். என்ன vavuniya ஆட்கள் வந்துட்டு இந்த ஸ்கூல் முடிஞ்சு போயிட்டு சாப்பாடு எல்லாம் கட்டுறது அப்படியான விஷயங்கள் எல்லாம் செஞ்ச நீங்கள் என்னென்ன செஞ்ச நீங்கள்?
ஆ சாப்பாடு கட்டுறது, நான் சாப்பாடு கட்டுறது, முகாமுக்கு கூட்டிக் கொண்டு அங்கே கொண்டே கொடுத்துட்டு வர்றது.
ம் ஆ
பட் அதுக்கப்புறம் ஆட்டோ ஓடி நாங்கள் இங்கேருந்து. அப்போ ஸ்டார்டிங்கில் தொழில் ஆட்டோ தான். ஆட்டோ ஓடும்போது இதில் அந்த யாழ்ப்பாணத்துக்கு பஸ் ஏற்றுவாங்க.
ரைட் ரைட் ரைட். ஆ
அவங்களுக்கு அங்கேருந்து வர ஆட்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து பார்க்க வர இருந்தாங்க சொந்தக்காரன், அவையில கூட்டி கொண்டு முகாமில் இருக்காக்களை காட்டுறது, கூட்டுறது.
ஆமாம். இங்கே எத்தனை முகாம் இருந்தது?
இங்கே முகாம் இருக்கல, செட்டிக்குளத்தில் இருந்தது.
ஓ ஓகே, ரைட் ரைட்.
வவுனியாவுக்கு தான் வந்து இறங்கலாம் எல்லாரும். இங்கே இருந்தால் வந்து அங்கால போகணும் செட்டிக்குளத்துக்கு.
ம் ம்
Cheddikulam வந்து அந்த 15 26 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
Right right right. சரி, இப்படியெல்லாம் இங்கே நடந்திருக்கு. வலிக்கிடுவோம். அடுத்தது ஜெஸ்ஸி அண்ணா வாரார். ஓகே, ஜெஸ்ஸி அண்ணா வந்துட்டார். என்ன விஷயம், ஏன் இன்னைக்கு எங்களோட ஜாயின் பண்ணல?
இன்றைக்கு வந்து எனக்கு பல் அடைக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓகே.
அப்பாயின்மெண்ட் வந்திருக்காங்க 12 மணிக்கு.
ஆ
நீங்களும் அதே டைம் வந்துட்டா நான் என்ன செய்யறது?
சரி,
அதான் பிரச்சனையாக போயிட்டு இப்போ அடைச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும்.
இரவுக்கு என்ன பிள்ளை?
இரவுக்கு என்ன பிளான்? நேற்று என்ன யோசமோ அதே தான். இன்றைக்கு எதுவும் இல்லை. வவுனியால 2 நாள் இருக்கேன்னு கூட்டிட்டு வந்தாங்க பாருங்க. அவரை முதல்ல பிடிச்சி அடிச்சுக்கிட்டா சரி.
அவரை காட்டினா நீங்கள் உங்களை கை காட்டுறாரு, உங்களை காட்டினா அவரை கை காட்டுறீங்க.
அது சரி. உண்மையிலுமே வந்து என்ன சொல்லுவாங்க, பிரியோசனமா அந்த ரிலாக்ஸா இருக்கிறது நிறைய இடங்கள் இருக்கு.
வவுனியாவில வடிவா என்ன
அந்த கண்டென்ட் பார்க்க போய்க்கல, ஒரு பிரியோசனமான ஒரு விஷயம் மட்டும் பார்க்க போய்க்கல இல்லை.
இல்லை, நாங்களும் ட்ரிப் முடிக்கிற போனோம் தானே, அப்போ அதால் கொஞ்சம் ரிலாக்ஸாக நீ ஓட்டுப்படாம.
ஏன்னா உங்களுக்கு இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணி போட்டு தான் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப போகிறோம். கூட்டிட்டு வரையிலேயே தானே.
ம் அல்ல குட்டின்னு வர இல்லையா?
ரிலாக்ஸ்
எப்படி எப்படி குளிரா இருக்கு பாருங்க இந்த இடத்துல.
சரி, இது முடிய.
இதுல இருந்து நீங்கள் அடுத்ததா நான் நினைக்கிறேன் தலைவர் முடிவின்படி கல்வாரி போக போறீங்க.
ஆ ஓகே.
கல்வாரிக்கு கல்வாரி
கல்வாரி என்ற என்ன இடம் அங்க?
பிள்ளையார்
என்ற என்னோட மட்டும் கேட்டால் உங்களை பேசுவாங்க.
இவன் சைவக்காரன் கேட்கலாம்.
ஒரு சைவக்காரர் என்றாலும் கல்வாரி தெரியாம இருக்காது.
டேய், நான் எந்த மதத்தையும் கும்பிட்ற ஆள் இல்லை, அது உனக்கே தெரியும். அப்புறம் என்ன நீ?
சரி, கல்வாரி என்றது இயேசு கிறிஸ்துவ கல்லறையில் அரைஞ்ச இல்லானு கல்லறையில்
ஆ ரைட்.
சிலுவையில் அரைஞ்சது
அரைஞ்சு உயிர்த்தெழுந்த ஒரு நிகழ்வை வந்து ஒரு மலையில ஒரு கிட்டத்தட்ட 16 நிலையா 14 நிலையா
ஆடா ரைட், கல்வாரி. ஓகே.
13.
13 14 நிலையில வந்து ஒவ்வொரு ஒரு சித்திரங்களா வந்து செய்து வச்சிருக்கணும்.
ஆ அந்த நடந்த வரலாறு இதை வந்துட்டு வச்சிருக்கு.
குறிப்பா அது கல்வாரி பிரசித்துவம். இங்கே வவுனியால இருக்கிற கல்வாரி பிரசித்துவம் என்னன்னா, மன்னாரில் இருக்கிற ஆட்கள் வந்து ஒரு தவக்காலம் 40 நாள் விரதம் பெறும்.
ம்
அந்த விரதம் முடிகிற காலப்பகுதியில் வந்து மன்னார்லேருந்து நடந்து வருவினம். இங்கே நடந்து வந்து அந்த கல்வாரிக்கு வந்து போய் கும்பிட்டுட்டு போயிடும்.
இங்கே எவ்வளோ தூரம்? ம் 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 இலங்கையிலே ஒரே ஒரு கல்வாரியா இருக்கு.
அதான் சிறந்த பிரசித்தம். வடமானத்தில் இது உண்டு.
ஆ ரைட்
மற்றது அங்கால என்ன இருக்கோ எனக்கு தெரியல.
ரைட் ரைட் ரைட். சரி, நீங்கள் பல்ல அடைச்சிட்டு வாங்க.
ம்
நீங்கள் சந்திப்போம். இது முடிய எங்கேயாவது பைக் ட்ரிப் போவோம், வீடியோ இல்லாமல் போகணும்.
சந்திப்போம்.
உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நான் மாறேன்.
ஓகே, நான் வரேன்.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த பயணத்தில் இந்த விடிய கதைச்சிருப்போம். புவனேசன் நானும் இந்த முகாம் இருந்தது தானே, யுத்தம் எல்லாம் முடிவடைந்த பிறகு வன்னியில் இருந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு திருகோணமலை மற்றது இங்கே வவுனியாவில் இருக்கிற இந்த முகாம்களுக்கு எல்லாமே அனுப்பி வச்சவ. அவை இந்த இடங்கள் இப்போவுமே எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்துட்டு ஜெரின் இருந்த முகாம் வந்துட்டு ஆனந்தகுமார சுவாமி ஏண்டா, ஆனந்தகுமார சுவாமி என்ற அந்த முகாமில் தான் ஜெரின் எல்லாமே இருந்தவன்.
ஆனந்தகுமார்.
அப்போ ஜெரினுக்கு வந்துட்டு நல்ல சின்ன வயசு. ஸோ அப்போக்க என்ன மாதிரி இருந்த இடங்கள்ன்றது இப்போ எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போய்கொண்டிருக்கிறோம். ஸோ அதை போயிட்டு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே அதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாத விஷயங்கள். ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு உணவு பற்றாக்குறை, மருத்துவம் வந்து பற்றாக்குறை, அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருந்தது. இந்த வவுனியாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே சேர்ந்து, மற்றது வெளிநாட்டில் இருக்கிற அமைப்புகள் எல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட Tamil மக்களுக்கு எல்லாருமே காயப்பட்ட மக்களாக இருக்கட்டும் உணவுகள் எல்லாமே கொடுத்தது. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. அதுக்கு பிறகு பாதைகள் எல்லாம் திறந்து விட்டவை. பாதைகள் திறந்து விட்ட பிறகு நான் ஒரு தடவை யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போனேன் நான் வேனில். அப்போ எல்லாம் பயங்கர அந்த யுத்தம் நடந்த இடங்களை அப்படியே பார்த்தது இப்போவுமே ஞாபகம் இருக்குது.
மச்சான் இந்த இதுக்கால போ, குடும்ப ரோட்டை இதால திரும்ப இதால.
அந்த அது கிளிநொச்சியில் வந்துட்டு அந்த தண்ணி டேங்கெல்லாம் விழுந்திருந்த இடம், மற்றது அந்த பாதைகள் எல்லாமே வந்துட்டு போடக்கு முன்ன போனாங்க. ஸோ அந்த நினைவுகள் எல்லாம் வருது. இப்போ அங்கேருந்து நாங்கள் போகிறோம். கல்மடு என்ற இடத்துக்கால போகணும் என்ன?
இல்ல இல்ல இல்ல, Cheddikulam Cheddikulam Cheddikulam.
அப்போ நாங்கள் போகிறது அப்போ ஜெஸி என்ன கல்மடுன்னு சொல்லி
நாங்க
அது
மேப்பில் மார்க் பண்ணி தந்தேன்.
பூவரசங்குளம் பஸ் ஏறணும்.
Dam dam dam.
Right right right. கல்மடுன்னு சொல்லி ஒரு டேமும் இருக்குது.
செட்டிக்குளத்தால நான் பூவரசங்குளம் போறோம்.
அந்த இடத்துக்கால போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
பூவரசங்குளம் பஸ்.
பூவரசங்குளத்துக்கால போயிட்டு Cheddikulam போகும்.
பார்ப்போம். இதுலேருந்து 15 கிலோமீட்டர் வேணும் என்னண்ணா?
15 இல்ல 25.
கூடவா?
இதால திரும்ப
20 கிட்ட வருதாம். ஓ, நாங்கள் இப்போ நேரிய குளம் என்ற பகுதியால் அப்படியே திரும்ப போய்கொண்டிருக்கிறோம் இந்த பக்கமாக. இங்கால இடங்கள் எல்லாம் பாருங்க, வீடுகள் எல்லாம் குறைவு.
தந்திரி மலை போய்
தந்திரிமலை இந்த பகுதியா?
அந்த இடையில திரும்புவீங்க.
Right right right. இது தந்திரிமலை நாங்கள் போயிருப்போமே முதல்ல. அனுராதபுரத்துக்கும் வவுனியாவுக்கும் இடையில ஒரு போர்டரில் ஒரு நதி ஒன்று ஓடினது. வவுனியா வந்த டைம் போயிருப்போம். அந்த ஏரியா தானே இது. வீடுகள் எல்லாம் குறைவாக இருக்குது, பனை மரங்கள் எல்லாம் அதிக அளவாக இருக்குது பாருங்க.
ரோட்ல 2012ஆம் ஆண்டு சுப்ப அந்த ரோட் போட
வீதிகள் எல்லாம் இப்போ நல்ல வடிவாக செப்பனிடப்பட்டு காப்பேட் வீதிகள் போடப்பட்டிருக்கு.
இப்ப படிச்சாரா குறையில ரோடு ஓடி ஜெசியும் அப்படிதானே போனோம் வேலைக்கு. நாங்கெல்லாம் நாம அப்ப ஜெசி சின்ன பிள்ளை. நான் 2011 5000 ரூபாய்
Cheddikulam வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து 9.6 கிலோமீட்டர் காட்டுது Cheddikulam.
10,000 ரூபாய் பெட்ரோல். அப்புறம் ஜாலி வாழ்க்கை. இங்க இருந்து ஓடுறது பைக் வரும்.
இப்போ தான் நான் வந்துட்டு மெப்பை பார்த்தேன். நான் இப்போ நாங்கள் போகிற இடம் இருக்குல்ல, இதில் ஒரு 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 தண்ணி போகிற ஒரு இடம் இருக்குது.
வருஷம்
அந்த இடத்தையும் பார்க்க போகிறோம். ஒரு அணைக்கட்டு மாதிரி. அதுலேருந்து மடு வந்துட்டு சரியான பக்கத்தில். அப்போ தான் ஜெரின் சொல்கிறான், இந்த பகுதியால் தான் மடுக்கு வந்து பூவரசங்குளம்.
இது இல்ல, இது இல்ல, மற்ற பூவரசங்குளம் ரோடு. இது
ஆ ரைட் ரைட். ஆனால் இது வந்துட்டு மடு பக்கத்தில். ஸோ இது இந்த பகுதிகளுக்குள்ளால வேறு வேறு பாதைகள் இருக்குது. அந்த பாதைகளுக்குள்ளால மடுக்கெல்லாம் நடந்து போகிறவையாம். இப்போ மேப்பில் பார்த்தோன்னா சரியான பக்கத்தில் மடு காட்டுது.
வச்சிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் Cheddikulam ஆதார வைத்தியசாலை. Cheddikulam பகுதியால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, ஒரு சின்ன பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது. இந்த பாதை வந்துட்டு மதவாச்சி டு மன்னார் போகிற பாதை. அந்த பாதையால் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த வீடுகளை பார்க்கவே உங்களுக்கு தெரியும். மெயின் நம்மாக்கள் கொஞ்சம் வழிதாங்கடா தங்கம், கொஞ்சம் கொஞ்சம் வழிதாங்கடா.
இந்த பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி வந்து முகாமாக தான் இருந்ததாம். இப்போ இந்த பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் வந்துட்டு விவசாயம் செய்யணும், இராணுவ பண்ணை என்று சொல்லி போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வேலிகள் அடைச்சி யானை வேலி போட்டு இந்த இடத்துல எல்லாமே மாமரங்கள் அதிகளவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதிகளவான மாமரங்கள்
ஏழைக்கே வீடெல்லாம் கட்ட வலிக்கிட்டு இருப்பாங்க.
எங்க என்னத்துல
இந்த பகுதியில் நான் பாருங்க, அப்படி இப்படி நீட்டுக்கு வந்து கொண்டே இருக்குது. இதெல்லாம் இராணுவத்தினர் விவசாயம் செய்கிற பகுதிகள்.
அது தனியா தான் கட்டிடுவாங்க.
கன தூரத்துக்கு இருக்குது இந்த பகுதிகள் எல்லாம்.
அதுல இருந்து அவரை தேடி தான் நிக்காங்க. தூக்கிட்டாங்களா?
எவ்வளோ மாமரம்
புவனேசன், இதெல்லாம் முகாம் இருந்த இடங்களா?
5 முகாம் இருந்தது.
ஆ ரைட்டு.
ஆனந்த குமாரசாமி எல்லாம் ஒரு பேர்
ஆ ஆ ஆ
இதுல முதலாவது ஆனந்தகுமார சாமி, ரெண்டாவது ராமநாதன்,
ரைட் ரைட்.
ராமநாதன்.
அருணாச்சலம், கதிர்காமம், சோன் 4, சோன்
ஆ
அதே அப்படி Tamil பேர்ல வச்சவங்களும் இல்ல.
1ல தெரியல, சோன் 1ல இருந்து இருக்கு. மற்ற இங்க மெனிக் ஃபார்ம்
சோன் 1 சோன் 2 இல்ல,
5 6 முகாம் இருந்தேன். எவ்வளவு? 6.
கூட இருந்தது.
ஆ right right.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேப்புகள்ல இருந்தது.
ம் ம்.
ஒரு ஒரு வேலை வித்தியாசம்.
ஜெரின் இருந்தது ஆனந்தகுமார சுவாமி.
ஒன்று வந்து தகர வீடு, மற்றது டென்ட்,
மற்ற வந்து டென்ட்
ஆ
ஒவ்வொன்றும் ஒரு தரப்பால் போட்டு வீடு, அப்படி ஒரு ஒரு வீடு.
ஸோ அந்த பகுதியெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம்.
நாங்க இருந்தது தகர வீடு, ஆனந்தகுமார சுவாமி.
ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு நிறுவனம் பண்ணி கொடுத்தது.
Right right right. நாங்கள்
இதுக்கு இந்த சந்திலேருந்து கொஞ்சமா மிஞ்சால, அதுக்கு கொஞ்சமா வங்கால.
அங்கால
ஆ ஆ
இதான் இந்த சந்தி, ஆண்டியாப்புல சந்தி.
புவனேசன் என்ன சொன்னவர்னு சொன்னால், முகாமுக்கு தாங்கள் ஆக்களை காட்டுறதுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு எல்லாம் இதால் வரைக்கும். இது என்ன சந்தின்னு சொன்னீங்க?
ஆண்டியாப்புல சார்.
ஆண்டியா புளியங்குளம் சந்தி. இந்த சந்தியால் தான் கூட்டிகிட்டு வரதாம். ஸோ இந்த சந்திக்கு அங்கால கொஞ்சம் முகாம், இந்த சந்திக்கு
நாங்க அடையாளம் தெரியல.
அடையாளம் எத்தனை வருஷம்
இஞ்சால முகாம்.
13
13 வருஷம் வந்து அடையாளம் தெரியும்.
13 வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல பாருங்க, ஆமி ஃபார்ம்னு சொல்லி போட்டிருக்கணும்.
ஆமி ஃபார்ம்
அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி இருக்குன்னு சொல்லினோம். இந்த கட்டிடங்கள் இதெல்லாம் வந்திருக்கு.
அப்ப நான் ஆட்டோ ஓடுறேன் முகாமுக்கு.
உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்து நீங்கள் உங்களோட கதைகள் ஏதாவது இருக்கும், அதை வந்துட்டு கட்டாயமாக கருத்தில் வந்து பதிவு செய்து கொள்ளுங்க.
அப்ப நாமெல்லாம் சின்ன பையனா இருந்திருப்பேன் நான் இருக்கு. எனக்கு ஒரு நோ பாட்டோ தெரியும், ரெண்டு கடுத்து
ஒரு முகாமில் இருந்து இன்னொரு முகாமுக்கு போகிறேன்னா பாஸ்.
பாஸ்
அது நடுவு கால பாஸ் செக் பண்ணி விடுவார்.
விடுவாங்க.
Right right right.
ஆனா ஒரு நாளைக்குள்ள திருப்பி வரணும், வராட்டி பிரச்சனை.
Ah right right. Jerin என்ன சொல்கிறான்னா, அவங்களோட சித்தப்பா வந்துட்டு வேறொரு முகாமில் இருந்தவராம், அருணாச்சலம் என்ற முகாமில் இருந்தது வந்து ஆனந்தகுமார் சுவாமி.
அருணாச்சலத்துல இருந்தவர் நான் வந்து ஆனந்தகுமார் சாமி. நடுவில் ஒரு முகாம் இருந்தது ராமநாதன் அண்டு.
அதை கடந்து போகணும்.
ஆனந்தகுமார் சாமி இருந்து ராமநாதன் கலந்து அருணாச்சலம் போய் பார்க்கலாம்.
ஸோ அது பாஸ் இருக்காம். இந்த பாஸை வச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்த முகாமில் போயிட்டு சொந்தக்காரர் உறவினர்கள் இருப்பினும் சந்திச்சுட்டு
பார்க்கலாம்.
அரவாசி இப்ப காடாய் அரவாசி கொஞ்சம் தூரம் தான் வச்சு ஒரு தேயிலை வச்சிருக்காங்க.
பார்த்துட்டு அதுக்கு பிறகு திருப்ப அந்தாண்டு வந்துடணுமாம்னு சொல்ல. என்ன சில கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் எல்லாமே இருந்திருக்கும் தானே.
அந்த வேற லெவல்
இதிலிருந்து குஞ்சு குளம் இருக்குது தானே, குஞ்சு குளம் நாங்கள் போயிருப்போம். அந்த குஞ்சு குளம் தொங்கு பாலம் எல்லாமே இதிலிருந்து வெறும் 12 கிலோமீட்டர் தான் காட்டுது. இந்த 12 கிலோமீட்டரில் குஞ்சு குளம் இருக்குது. அதுக்கு அங்கால வந்துட்டு பார்த்தீங்கன்னா மன்னர். நாங்கள் குஞ்சு குளம் எல்லாம் முதலே போயிருப்போம், இந்த பயணத்தின் ஆரம்பத்தில் போனாங்க.
இன்னொரு தோட்டம் இருந்தது.
ஓகே, நாங்கள் இப்போ இந்த பகுதிகளில் நிற்கிறோம். குறிப்பாக வந்துட்டு எந்த பகுதிகளில் என்று சொல்லி வந்தார்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ புவனேசன்னா ஜெரின் எல்லாமே இந்த இடங்கள் எல்லாமே காட்டினவை. ஸோ அந்த பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி இங்கால நிற்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வந்துட்டு இப்போ எதிர்பார்க்குற அளவுக்கு வீடுகளோ பெரிய பெரிய கொட்டில்களோ அப்படி எல்லாமே இருக்காது. கீழே தரப்பால் விரிச்சு சில பகுதிகளில் ஜெரின் சொன்ன மாதிரி டென்ட் போட்டு, அதாவது டென்ட்னா இப்போ இருக்கிற மாதிரி டென்ட் எல்லாம் இல்லை, சும்மா தடிகால் கதிகாலையில் ஊண்டிட்டு அந்த பகுதிகளில் டென்ட் போட்டிருந்தவ. சில பகுதிகளில் வந்துட்டு சின்னனா ஒரு வீடுகள் மாதிரி அப்படி கணக்கு அமைப்புகள் எல்லாமே இந்த பகுதிகளில் மக்களுக்கு இருந்தவ. சும்மா ஜோதிச்சு பாருங்க, வன்னி பெருநில பகுதியில் இருக்கிற எல்லா மக்களையுமே கொண்டுட்டு இந்த பகுதியில் விட்டால் எந்த அளவுக்கு இருக்குமென்னு சொல்லி. ஸோ அடிப்படை சுகாதார வசதிகள் இருக்காது, கணக்கு கணக்கு பிரச்சனைகள் இருக்கும், தொற்று நோய்கள் வேறு ஈஸியாக, குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான மருந்துகள் பால் மாதிரிகள் எல்லாம் குறைவாக இருந்திருக்கும். ஸோ இருந்திருக்காதுன்னு தான் சொல்லணும். அப்படி அடிப்படை வசதிகள் இல்லாமல் தான் இருந்தது. ஸோ அந்த பகுதிகளில் தான் நாங்கள் இன்றைக்கு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களோட பயணத்தில் இந்த விஷயத்தையும் காட்டணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு நாங்கள் இதில் அப்படியே நிற்கிறோம். இதில் பனம்பழம் இல்லை நீங்கள் அதெல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு ஐயாவும் அம்மாவும் நிற்கணும். ஸோ இந்த பகுதியில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இடத்தையும் பார்த்துட்டு போகலாம்னு சொல்லி இதில் ஸ்டாப் பண்ணி நிற்கிறோம். அது இப்போ பார்க்க வாரண்டா எல்லாம் சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை. எத்தனையோ ஆயிரம் மக்கள் இருப்பினும் அந்த மக்கள் வந்துட்டு வேலிக்கு அங்கால அனுப்பினும். ஸோ டோக்கன் எல்லாம் கொடுப்பினுமா?
இல்லை, முதல்ல போய் பதிஞ்சு பேரை சொன்னா அங்கே போய் ஆமிக்காரன் உள்ள கூப்பிடுவான். நான் அறிவிக்கிறோம் என்ன அறிவிச்சோன்னா அவள் வந்து லைனில் நிற்பினோம்.
ஆ,
நாங்கள் பார்த்து கொண்டிருக்கணும். தெரிஞ்சாக்கள் வர்றீங்க வேண்டாம். அவள் முன்னுக்கு வந்தோன்னே இப்படி வெளியில் விட்டுட்டு போய் இந்த காய்க்க விடுவாங்க.
வேலி தானே கதைக்கலாம்.
கதைக்கலாம் அங்கெல்லாம் கெட்ட
இந்த இந்த அடவழி இருக்கும்
வெளியெல்லாம் வந்தெல்லாம்.
ஆ ஆ
வேலிக்கு நடுவில் பூந்தெல்லாம் போயிடலாம். அது இவ்வளோ அடவழி தான் இருக்கும்.
ரைட் ரைட்.
வேலைக்கு இஞ்சால பார்க்க வந்தாங்க, அங்கால கேம்புக்கு இருக்கிறாங்க, பார்த்து ரெண்டு காய்ச்சிட்டு போக
ம் ம் ம்
பார்த்துட்டு காய்ச்சி சாமானம் கொடுக்கணும் கொடுக்கலாம், கொடுத்துட்டு போகலாம்.
வேண்டியது, அவ்வளோதான். கொடுக்கலாம்.
அது ஆமிக்காரனை செக் பண்ணிட்டு.
ஓ, சில வேலை மேலெல்லாம் கொடுத்துருவாங்க. சில பேர் வந்து கீழே வேலைக்கு கீழே எல்லாம் பூந்து வரலாம் வந்துருக்கு.
ம் ம் இப்போ வாஷ்ரூம் எல்லாம் கஷ்டம் என்ன?
இல்லை இல்லை இருக்கு, எல்லாமே எல்லா வசதியும் செய்தோம்.
அதெல்லாமே இருந்து இங்கால கொண்டு வந்துட்டாங்க. Right right right.
இப்போ வீடு தகர வீடு, அதே மாதிரி தகரத்தில் வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது.
ம் ம் ம்
இல்லை இல்லை வருவானா?
ஐயா முகாமில் இருந்த நீங்களா அப்போ?
சே அவர் பூவர்
இல்லை இல்லை, அவர் பூவர்
ஆ ரைட் ரைட் ரைட். ம் ம் ம். மற்றது பூவரசங்குளம் இருக்குது தானே. இந்த பூவரசங்குளம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு பின்னுக்குள்ள பகுதிகள் அவ்வளோத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போராளிகள் இருக்குன்னு தானே, போராளிகளை வந்துட்டு கொடுத்த முகாம். ஸோ போராளிகள் எல்லாருமே அங்கே தான் இருந்தவ. ஸோ அந்த பகுதிகளில் தான் இப்போ வந்துட்டு இந்த மியன்மாரில் இருந்துட்டு ஒரு படகு மாதிரி ஒன்றில் வந்துட்டு இலங்கையில் வந்துட்டு கரை ஒதுங்கினவை தானே, அவையும் வந்துட்டு அந்த இடத்துல தான் தடுத்து வச்சுருந்தவ. ஸோ அப்படி கணக்க விஷயங்கள் இருக்குது.
என்னது எனக்கு வேணாம்.
நல்ல இனிப்பு ஊர்க்காய்.
எனக்கு தண்ணி வேற வெயிலுக்கு தண்ணி விடாச்சு.
Right right. இங்கே ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்கணும், வீடியோ பார்க்குறவையாம், வேன் செஞ்சதுலேருந்து பார்க்குறவையாம். உங்களோட பேர் என்ன ப்ரோ? ஜதுஷன்.
நான் யாழ்ப்பாணம் நெல்லியடி தான் இப்போ.
ஆ ரைட், ட்ரிப் வந்துருக்கிறீங்களா? ஆ செட்டிக்குளத்தில் நிற்கிறீங்க.
இல்ல இல்ல
இல்லை இல்லை, கல்யாணம் முடிச்சிங்க.
கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆயிட்டீங்களா?
நான் நெல்லியடி தான் சொந்தம்.
Right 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 right
நான் நெல்லியடி தான். ஃபுல்லாக உங்களோட Video எல்லாம் பார்க்குறது.
right. நேற்று vavuniya வந்ததுலேருந்து தொடர்ந்து அப்படியே ஆட்கள் பார்த்துட்டு வந்து கதைக்கணும். சந்தோஷம் ப்ரோ. சரி, ஓகே ஓகே ப்ரோ, என்ஜாய், சேஃபாக போங்க.
ஓகே.
Bye bro. Okay, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த வெங்கல செட்டிக்குளம்னு சொல்லி ஒரு குளம் இருக்குது. அந்த பகுதியை நோக்கி உள் ரோட்டால் திரும்பிட்டோம். பிரதான பாதையிலேருந்து, பிரதான பாதை அந்த பகுதியிலே இருக்குது. ஸோ அதுலேருந்து உள் ரோட்டால் திரும்பி இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த வெங்கல செட்டிக்குளம்னு சொல்லி போட்டிருந்த அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் சின்னனா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது பாருங்க. ஸோ இந்த இடத்துல தான் அந்த குளம் இருக்குது. நல்லா இருக்குது. சின்னனா ஒரு அணைக்கட்டு ஒன்று கட்டியிருக்கணும் இதில். சூப்பர் இடம். கீழால் அப்படியே தண்ணி ஓடுது. மழை இல்லை, அதால் வந்துட்டு இங்கே வவுனியாவில் இருக்கிற குளங்கள் எல்லாமே வற்றி போய் தான் இருக்குது. மழை நேரங்களில் நல்லா இருக்கும். கீழே எல்லாமே தெரியுது. தண்ணி அங்கே வரைக்கும் வருமான்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு டேம் இருக்குது. இப்போ வந்து ஜெஸ்ஸி அண்ணா தான் இந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும் அழகாக இருக்கும்னு சொல்லி லொக்கேஷனை போட்டு தந்துட்டு அனுப்பினவர். அவங்க இப்போ நான் போகிறது வந்துட்டு அணைக்கட்டு, இதால் அப்படியே தண்ணி பாயும். ஆனால் இப்போ தண்ணி இல்லாதால இப்படி இந்த பக்கம் வறுமையாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல அழகான இடம்.
வாகனம் வாரத்துக்கு மண் ரோட் தான் இருந்தது. கொஞ்ச நேரம் தார் ரோட்டில் வந்துட்டு அப்படியே உள்ளுக்கு மண் ரோட், அதால் அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு இடம். இப்போ தண்ணி இல்லை, இல்லாட்டிக்கு நல்லா அழகாக இருக்கும். அடித்து சொல்கிறேன், இதெல்லாம் இப்படி தண்ணி இப்படி மேலால மேவி பாயக்க இப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இங்கே பாருங்க இடத்த எப்படி இருக்கு. குளிக்கலாம்டா குளிச்சிடலாம், அவ்வளோத்துக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான தண்ணி வருது. தண்ணி உப்பு கேட்குதா?
காசு மரம்
ம் ம்.
தண்ணி நல்லா மழை காலத்துல நல்ல தண்ணி வருது.
அதான் பார்க்கவே தெரியும். இதெல்லாம் மேவி பாயுமன்னு நினைக்கிறேன். நல்ல அழகான இடம்.
இது அப்படியே போகுது.
சமைச்சு சாப்பிடணும் இந்த இடத்துல வந்து.
இது நல்லா சமைச்சு சாப்பிட சட்டப்படி.
அதான் சூப்பர் இடம். பார்த்தோன்னே எனக்கு மைண்டில் தான் வருது.
ஆத்துல வந்து சமைச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கு.
அதான் எனக்கு பலாங்கொடை ஞாபகம் தான் வருது.
ஓ நல்லா இருக்கு. இது
வசீரண்ணாக்களோட பலாங்கொடைக்கு போயிருப்போம் தானே, அந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டு அந்த இடத்துலயே குளிச்ச நாங்கள்.
நாங்க கொஞ்சம் குளத்துல சமைச்சு சாப்பிட போறோம்.
குஞ்சுக்குளமா? ஓ, அதுவும் நல்ல இடம்.
அதுவும் இப்படி உள்ளுக்கு இடம்.
போனாங்க தானே குஞ்சுக்குளம்.
ஓ அதுக்கு உள்ளுக்கு எப்படி இடம் இருக்கு, நல்ல இடம்.
ம். இங்கால வந்துட்டோம். இந்த இடத்தையும் பாருங்க அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் தண்ணி ஓடுற பகுதி. மழை நேரங்களில் இப்போ நான் நிற்கிற இடத்தால எல்லாம் தண்ணி போகும். காட்டு மரங்கள் இங்கே பாருங்க என்ன அழகா இருக்குண்டு. தண்ணி கொஞ்சம் தேங்கி நிற்கிறதால இப்படி இருக்கு. ஆனால் இது ஓடிக்கொண்டு தான் இருக்குது, தண்ணி தேங்கி நிற்கல. பட் மழை பெஞ்சு நல்லா ஓடிக்கல இந்த இடத்துல தண்ணி நல்ல கிளியராக இருக்குது. சூப்பர் இடம். சும்மா சுற்றி பார்த்துட்டு வலிக்கிட போகிறோம். அதே நேரத்தில் ஜெஸி அண்ணாக்கு வந்துட்டு ரூட் ஃபில்லிங், அதாவது அந்த பல்ல அடைக்கணும், அதால தான் வரையில. இன்றைக்கு ஆள் சரி பயங்கர வழியில இருப்பார். அப்புறம் வந்தால் சூப்பராக இருக்குது ட்ராவலில் ஜெஸி அண்ணாவிடம். நானும் வரும் இப்போ பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன் வீடியோ இல்லாமல் travel பண்ணணும்னு சொல்லி. என்ன இப்போ கடைசி 3 வருஷமாக எங்கே போனாலும் வீடியோ எடுத்துக்கொண்டு travel பண்ணுறது. அதால் அந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணினாலும் அந்த ஒரு 90% 80% தான் என்ஜாய் பண்ணலாம். அடுத்த வீடியோ எடுக்கிறதுலேயே மனசு போய் கொண்டிருக்கும். அதால் ஃபோன் அது இதெல்லாம் வச்சுட்டு எங்கேயாவது ட்ரிப் அடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன். கதைச்ச நாண்டை வீடியோ பார்ப்போம். ஓகே, நாங்கள் பார்த்துட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டோம். இதில் முழுமையாக பாருங்கள், இதில் யானை வேலி தான் போட்டிருக்கிறோம்.
ஓ இஞ்சால போட்டோம், நடுவுல போவார் ரைட்டா கணக்கா.
ரெண்டு பக்கமுமே யானை வேலி போட்டிருக்கிறோம்.
இதுதான் வரைக்கும் என்ன போட்டோம் அப்படி போட்டீங்கன்னா
இதில் பாருங்க ஃபுல்லாக இந்த பகுதியிலெல்லாம் பயங்கரமாக யானை வரும் போல். இப்படியே நேருக்கு யானை வேலி தான். நாங்கள் இதில் இருந்துட்டு அப்படியே திருப்ப vavuniya நோக்கி வலிக்கிட்டோம்.
குறிப்பிட்ட ஏரியாவுக்கு யானை வேலி போட்ட ஞாபகம்
vavuniya நகரை நோக்கி இதில் இருந்து வலிக்கிட போகிறோம். Cheddikulam டவுனுக்குள்ளே வந்திருக்கிறோம். Cheddikulam பிரதான பேருந்து நிலையம் பாருங்க, வெங்கல Cheddikulam பேருந்து நிலையம்னு சொல்லி போட்டிருக்கு. செங்கலடி டவுன் தான் இது. இதுக்கு முன்னம் வந்துட்டு Cheddikulam ரயில்வே ஸ்டேஷன் அப்படியே கடந்து நாங்கள் அப்படியே டவுனுக்கு வந்து நாங்கள்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு vavuniya டவுனுக்கு வந்துட்டோம். vavuniya டவுனுக்கு வந்துட்டு இனி அடுத்ததாக ஜெஸ்ஸி என்ன வருவேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக பைக்கில் எங்கேயும் வெளியில் சுற்றிட்டு இடங்கள் பார்த்துட்டு சும்மா கதை பேசிகிட்டு இருக்க போகிறோம். நாளைக்கு இல்லாட்டிக்கு நாளன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு மல்லாவிக்கு போகிறது பிளான். ஸோ சில வேளை பிளானில் மாற்றங்கள் வரலாம். ஸோ எனக்கு தெரியலை, நான் தனியாக டிசைட் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் kajan.